இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக்காரர்களை சந்திக்க தவெக தலைவர் விஜய் பயன்படுத்திய பிரச்சார வாகனம் குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சியை அறிவித்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தான் எங்க இலக்கு என்று அரசியலில் தீவிரம் காட்டும் நடிகர் விஜய் அரசியல் கட்சி தலைவராக முதல் முறையாக களத்திற்கு வந்து மக்களை சந்தித்தார். முன்பக்கம் தவெக கொடிபறக்க பரந்தூருக்கு விஜய் பறந்த வாகனம் தனி கவனம் பெற்றது. விஜய் பயணம் செய்தது ஃபோர்ஸ் அர்பேனியா, சொகுசாக குடும்ப சுற்றுலா பிளானுக்காக உருவாக்கப்பட்ட வாகனம். இந்தியாவில் பெரும்பாலும் பிரச்சார வாகனமாக பயன்படுத்தப்படுகிறது. இப்போது விஜயின் பிரச்சார வாகனமாகவும் வலம் வர தொடங்கிவிட்டது. ஆம், விஜயின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்திற்காக வாங்கப்பட்டிருக்கிறது ஃபோர்ஸ் அர்பேனியா சொகுசு கேரவன் வாகனம். பிரச்சாரத்திற்கு வாங்கிய வாகனத்தில் பரந்தூர் சென்ற விஜய் வாகனத்தில் நின்றவாறு மக்களிடம் பேசவும் செய்தார்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான். அதே மாதிரி தான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான். நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
பத்து, பதிமூன்று, பதினேழு சீட்கள் என மூன்று வகைகளில் இந்த ரக சொகுசு வாகனங்கள் உள்ளன. உயரமான ரூஃப் இருப்பதால் வாகனத்திற்கு உள்ளே தலை தட்டாது. கேரவனை நமக்கு எப்படி வேண்டுமோ அதற்கு ஏற்றபடி மாற்றிக்கொள்ளலாம். Anti lock brake system, sensor, electronic brake force என பல டெக்னாலஜி வசதிகளை கொண்ட இந்த சொகுசு வாகனத்தின் விலை இருபத்தி ஒன்பது புள்ளி எட்டு மூன்று லட்சம் ரூபாய். ஒரு ஜிம்பாடி காளையை பார்த்து இன்ஸ்பயர் ஆனதால் வடிவமைக்கப்பட்டதாக கூறப்படும் வாகனம் சாலையில் அழுங்காமல் குலுங்காமல் சொகுசு கப்பலாக ஜம்முன்னு செல்லும். இதே காரை பிளாக் கலரில் எங்கேயோ பார்த்து இருக்கிறோம் என்று நீங்கள் யோசித்தால், நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக இதே ரக காரை தான் பயன்படுத்தி இருக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்தில் அடுத்த ஓராண்டில் சட்டப்பேரவை தேர்தல் வரவுள்ளதால் பல கட்சிகளும் வாங்க ஆர்வம் காட்டும் வண்டியாக இருக்கும் ஃபோர்ஸ் அர்பேனியாவை பிரச்சார களத்தில் அதிகம் பார்க்கலாம் என்றே தெரிகிறது. தந்தி டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ராமச்சந்திரன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.